Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் பதினேழாவது தலம். மொத்த கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எண்பதாவது தலம் தரிசிக்க இருக்கின்றோம். சரி, இந்த தலத்திற்கு எப்படி செல்வது? தஞ்சை பெரிய கோயில், தஞ்சை தரணி, இதெல்லாம் தெரியாதவர்கள் உண்டா? தஞ்சையிலிருந்து குடந்தை செல்லும் மார்க்கத்தில் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம் என்றால் சக்கரப்பள்ளி அப்படின்ற இன்றைய தலத்தை நாம் அடையலாம். அது என்ன சக்கரப்பள்ளி, அதுனா என்ன பொருள்? ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு. இறைவன் பெயர் அருள்மிகு சக்கரவாகேஸ்வரர். இறைவியின் பெயர் இங்கே தேவநாயகின்னு பேர். தல விருட்சம் வில்வம். சரி, தீர்த்தம் என்ன? ஒரு திருக்கோயில் அப்படின்னாலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் இல்லையா? அதுவும் தேவார பாடல் பெற்ற சிலங் தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மூன்றுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த இடத்துல தீர்த்தம் என்று போற்றப்படுவது காக தீர்த்தம். அது மட்டும் இல்லை, காவிரி அப்படியே சோழ நாட்டையே அலங்கரித்தவள். விளையாட்டாக சொல்லுவாங்க அன்னைக்கு புலவர்களெல்லாம், சோழ நாட்டில் எதிரிகள் வந்தால் ஆயுதங்கள் கொண்டு தாக்க மாட்டார்களாம். அவர்கள்கிட்ட அவ்வளவு நிறைய நெல் வளம். சோழ நாடு சோறுடைத்து அப்படியே சோறை அப்படியே பந்து மாதிரி பண்ணி அதால பகைவர்களை தாக்குவார்கள் அப்படின்னு கூட அந்த காலத்து புலவர்கள் நகைச்சுவையாக சோழ நாட்டினுடைய வளத்தை பற்றி போற்றுவார்கள். இந்த இடத்தினுடைய தீர்த்தமாக காவிரி அப்படின்னு வளமிக்க ஒரு ஒரு அழகான இடங்களாக மாற்றிய அந்த பெருமை காவிரிக்குத்தான் சாரும். அதனால் இந்த திருக்கோயிலுடைய தீர்த்தம் காவிரியும் ஒன்று உண்டு. சரி, இப்போ திருக்கோயிலுக்குள்ளே அப்படியே மானசீகமாக இருக்கும், கொடிமரம் இல்லை. உள்ளே போன உடனே சுவாமியின் சன்னதி கிழக்கு பார்த்த வண்ணம் இருக்கின்றது. போன உடனே கோயிலுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுதே நம்முடைய வலப்பக்கத்தில் அம்பிகையினுடைய சன்னதி தெற்கு நோக்கிய வண்ணமாக இருக்கின்றது. அப்படியே நான் சொல்ல சொல்ல நீங்கள் மானசீகமாக இந்த திருக்கோயிலுக்குள்ளே வலம் வரலாம். சரி, இது யாரெல்லாம் வணங்கி பூஜித்த தலம்? இந்திரன் பூஜை செய்து வழிபாடு செய்து சாப விமோச்சனம் பெற்ற தலங்கள் என பல தல தலங்களையுமே நம்ம தரிசித்தோம். இந்த தலத்தில் இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் அப்படின்னு பேர். ஜெயந்தனை தான் சூரபத்மன் வந்து கைது செய்கின்றான். அந்த சமயத்தில் கந்தபுராணத்தின் குறிப்பு, இந்திரனும் இந்திராணியும் குயில் வடிவம் எடுத்து பறந்து விட்டார்கள். இந்திரனுடைய மகன் ஜெயந்தனும் தேவர்களும் பூஜித்த தலமாக இந்த தலம் போற்றப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சப்த கன்னியர்கள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய பிராமி, கௌமாரி, மகேஸ்வரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி, இப்படி ஏழு பேர் இருக்காங்க இல்லையா? எழுவரும் போற்றிய தலமாகவும் இந்த தலம் போற்றப்படுகின்றது. இந்த தலத்திற்கு ரொம்ப அழகாக தன்னுடைய தமிழால் பாமாலை சூட்டுகின்றார் சம்பந்தர் பெருமான். அது மட்டுமா, இந்த தலத்து சண்முகரை அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழில் போற்றி கொண்டாடுகின்றார். இதெல்லாம் இதனுடைய மேன்மையை சொல்லுகிறது. சரி, எதனால் சக்கரை அப்படின்ற ஒரு வார்த்தை சக்கரப்பள்ளி, சக்கரவாகேஸ்வரர் அப்படின்றது இந்த இறைவனுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாலுடைய கையில் இருப்பது சக்கரம். சங்கும் சக்கரமும் திருமாலின் திருக்கரங்களை அலங்கரிக்கும். இந்த தலத்திற்கு வந்து இறைவனை பூஜித்து வலிமை மிக்க, அதாவது பாகவதர்கள் என்று வைணவர்கள் போற்றப்படும் திருமால் அடியார்களை யாராவது எதிர்த்தால் அவர்களை திருமாலுக்கு முன்பே சென்று சக்கரமானது தண்டிக்கும் அப்படின்றத பல புராணங்களில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சக்கரம் திருமாலுக்கு இந்த தலத்தில் கிடைத்ததால் சக்கரப்பள்ளி அப்படின்றது பேர். ஏன்னா இறைவனும் இறைவியும் தான் முருகப்பெருமானுக்கே சக்தி வேலை கொடுக்கிறார்கள். அதுபோல திருமாலுக்கு இறைவன் இங்கே சக்கரம் கொடுத்து அருள் செய்கின்றார். இதற்காக அந்த பெயர். இந்த ஊரை வந்து ஐயம்பேட்டை அப்படின்னும் சொல்லுவாங்க. நிறைய இடத்துல ஐயம்பேட்டைன்ற பேர் வரும் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா. அதனால் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் தஞ்சை ஐயம்பேட்டை அப்படின்னு சொன்னோன்னா அது இந்த தலத்தை குறிக்கும். அடுத்தது சக்கரவாள பறவை அப்படின்ற ஒரு பறவை அந்த காலத்தில் உண்டு. அந்த பறவை இங்கே வழிபாடு செய்த தலம் என்பதாலும் இந்த தலத்திற்கு சக்கரப்பள்ளி அப்படின்ற பேர். அதாவது நம்முடைய எதிரிகளை வீழ்த்தும் ஒரு சக்தி வாய்ந்த எண்ணத்தை நாம் இறைவனிடம் கேட்கலாம். ஏன்னா திருமால் இன்றும் தன்னுடைய சக்கரத்தால் தன்னுடைய அடியார்களை காக்கின்றார் என்றால் அந்த சக்தி மிகுந்த ஆயுதம் அவருக்கு கிடைக்க பெற்ற தலம். அதனால நமக்கு ஆயுதங்கள் கூடாது இல்லையா? அன்பினால் யாரை வேண்டுமானாலும் மாற்றிவிடலாம். அன்பே சிவம் என்று வாழ்பவர்கள் நாம். அதனால இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்கினால் எதிரிகள் பகைவர்கள் தொல்லை என்பது அறவே இருக்காது. பங்குனி உத்திரம் இந்த ஆலயத்தில் விமரிசையாக நடைபெறும். ஐப்பசி அன்னாபிஷேகம் ரொம்ப நல்லா நடைபெறும். இதெல்லாம் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. அதனால் தஞ்சை வருகின்றோம், பெரிய பெரிய சிவாலயங்களுக்கு செல்கின்றோம். ஆனால் நம்முடைய அருளாளர்களால் பாடப்பட்ட இந்த மாதிரி நம்முடைய இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுள் இருக்கும் அற்புத அமைதியான தலங்களுக்கும் சென்று நாம் அடுத்த முறை பயணப்படும் பொழுது அதற்கென்றவே கொஞ்சம் அழகாக பிளான் பண்ணோன்னா இந்த மாதிரி தலங்களை ஒவ்வொரு சமயத்தில் நாம் கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்யலாம். இப்படியே ஒவ்வொரு முறையும் நம்முடைய பிரயாணத்தை மேற்கொண்டோம் என்றால் நம்முடைய இந்த பிறவியில் இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்கள் என்று நம்முடைய தேவார முதலிகளால் போற்றப்பட்ட தலங்களுக்கு நாமும் சென்று வழிபாடு செய்து இறைவனுடைய அருளை பெறலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.